Gudiyatham திமுக ஆட்டோ தொழிற்சங்கத்தின் சார்பில் பெயர் பலகை திறப்பு நிகழ்ச்சி நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நடுப்பேட்டை பகுதியில் புதிய திமுக ஆட்டோ தொழிற்சங்கத்தின் சார்பில் பெயர் பலகை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆட்டோ சங்க தலைவர் பாலாஜி, செயலாளர் அப்சர் பாஷா, பொருளாளர் பர்வேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு ஆட்டோ சங்கத்தின் புதிய பெயர் பலகையினை திறந்து வைத்து புதிய நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டைகளை மற்றும் இனிப்புகளை வழங்கினார். அதேபோல் கொச அண்ணாமலை தெருவில் புதிய ஆட்டோ சங்கத்தின் பெயர் பலகையினை நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் திறந்து வைத்து ஆட்டோ தொழிலாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் புதிய நிர்வாகிகளாக தலைவர் செந்தில்குமார், செயலாளர் விஷ்ணுராஜ், பொருளாளராக ஜெயச்சந்திரன் ஆகியோர்களை தேர்வு செய்து சால்வை அணிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆட்டோ தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் தீபக் குமார், நகர்மன்ற உறுப்பினர்கள் ரேணுகா பாபு, ஜாவித், கோபாலகிருஷ்ணன், நகர துணை செயலாளர் ஜம்புலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.